என்ன வளவன், கிஷன் ரெட்டி சென்னை வர்றார் போல இருக்கே.
அதுவும் பொங்கல் முடிச்ச கையோட பொங்க வைக்கணும், அண்ணாமலைக்கு அடுத்து யாரு அப்படிங்கிறதுக்கான முடிவுகளுக்காக பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளராகவும் இப்ப தேர்தல் மாநில தலைவர் தேர்தலுக்கான அமைப்பாளரும் அவர்தான்.
மான்,
கிஷன் ரெட்டி மத்திய அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு 17ஆம் தேதி வருகிறார், ஃப்ரைடே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
அதாவது பாஜகவே பரபரப்பாக இருக்கிறது. அடுத்த தலைவர் யார் அப்படின்னு.
உள்ளபடி கமலாலயத்தை கைப்பற்ற போவது எந்த கோஷ்டி அப்படிங்கிறது தான் பிரதானமான ஒரு கேள்வியாக இருக்கிறது.
இல்ல, அது கோஷ்டிங்கிறீங்களே, அது என்னென்ன கோஷ்டி இருக்கு? முதல்ல மொத்தம் 3 கோஷ்டி தான் இருக்கு.
இல்லை, இப்ப ரேஸ்ல இருக்கிறதுன்னு பார்த்தா ஆக்சுவலா இதுல பாரம்பரியமா இந்த கமலாலயத்தை சுத்தி இந்தி பிரச்சார சபா சுத்திட்டு இருந்தவங்கிறது தனி, நீங்க அதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க.
அது வேற கோஷ்டி, தனி கோஷ்டி அது. ஆனா அந்த கோஷ்டிக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்கே, வாஷ் அவுட்.
இப்ப கம்ப்ளீட்டா அவங்க வந்து ரூல்ட் அவுட்டு தான். ஏன்னா நீங்க நிர்மலா சீதாராமன் வரைக்கும் ஒரு முயற்சிக்கு ட்ரை பண்ணாங்க, திடீர்னு அவங்கள முதலமைச்சர் வேட்பாளராக்கி 26 சந்திச்சா என்ன, இப்படி எல்லாம் கூட ஒரு காலகட்டத்தில் பேசப்பட்டது.
ஆமா,
அவங்க ஒரு பெண் அப்படிங்கிற கேட்டகரியில் சேர்த்துக்கலாம், அதே போல் பிராமண சமூகத்திலேயே உங்களுக்கு பிரதிநிதித்துவம் காட்டிக்கலாம்னா பல வேலைகள் இருந்துச்சு. இப்போ அந்த ஆப்ஷன் ஃபுல்லாக ரூல்ட் அவுட்டு. கடைசியாக ஓரளவுக்கு ஆக்டிவாக இருந்த கேடி ராகவனும் திட்டமிட்டு ஓரங்கட்டப்பட்டார் அண்ணாமலையால் அப்படிங்கிறத குற்றச்சாட்டு இருக்கு.
அண்ணாமலையால் அழுத்தி சொல்ல வேண்டியதா இருக்கு.
அதுக்கு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டாங்க. அந்த கமிட்டி என்னாச்சுன்னு தெரியல. அவங்க மலர்கொடி இன்னும் கட்சியில் இருக்காங்களான்னு தெரியல.
ஏற்கனவே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அலுவலகத்தில் நடந்த பல பாலியல் முறைகேடுகள் குறித்து வெளிப்படையாக ஓப்பனாகவே உள்ள பேசப்பட்டு விசாரணையெல்லாம் போட்டாங்க. அந்த விசாரணை அறிக்கை வெளியவே வரல,
கமிட்டி அது விசாரணை முதல்ல கமிட்டி கூடுச்சாங்கிறதே நமக்கு தெரியல.
தெரியல.
அவங்க அதெல்லாம் வெளிப்படையாக எதுவும் பேச மாட்டாங்க. ஸோ அது ஒரு ஓரம் வச்சோன்னா இன்னைக்கு 3 பேர் ரேஸ்ல இருக்காங்க. ஒன்று அண்ணாமலைக்கு இன்னொரு டேர்ம் அப்படிங்கிறதுக்கு அவர் பல முயற்சிகளை பண்ணாரு. கடைசி முயற்சியாக, ஏன்னா அவர் டெல்லி போயிட்டு அமித்ஷா அவரை சந்திக்க நேரம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டது. 2 முறைக்கும் போயிட்டு ட்ரை பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறத சொல்லப்பட்டதுனால தன்னுடைய அரசியல் ஆசானான BL Santhosh கிட்டேயே சரணாகதி அடையிற இடத்துக்கு வந்துட்டு நீங்க அதை பார்த்து செஞ்சு கொடுங்க இந்த ஒரு எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது, ஏன்னா இன்னும் 1.5 வருஷத்துல எலெக்ஷன் இருக்கு, அதனால முடிச்சா நம்ம கட்டாயம் ஏதாச்சும் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கைக்குரியதா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடைசியா டாக்டர் SG சூர்யாவோட நூல் வீர சாவர்கர் ஒரு கலகக்காரனின் கதை அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழாக்கு வந்த வீர் சாவர்கர் ஒரு கலகக்காரனின் கதைன்னு புத்தகம்.
ஆமா ஆமா ஆமா, வீர் சாவர்கர்.
ஆக்சுவலாக என்னைக்குன்னா இந்த தமிழிசை அண்ட் குஷ்பு டீம் போயிட்டு கவர்னர் சந்திச்சன்னைக்கு இந்த புத்தக வெளியீடும் நடந்தது. BL Santhosh ஒரு பக்கம் அண்ணாமலை, ஒரு பக்கம் KT Raghavan இருந்த அதை பார்த்தோம். ஸோ BL சந்தோஷனுடைய முயற்சி இன்னைக்கு ஒரு அமைப்பு பொதுச் செயலாளராக, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்காரு. ஆக்சுவலாக அவருக்கு 2 டென்யூரும் முடிஞ்சு போச்சு. நட்டாவோடு சேர்த்து இவரும் மாற்றப்பட வேண்டும்ங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. பட் ஸ்டில் அவர் ஒரு அங்கே ஒரு பவர் சென்டராக, ஏன்னா அண்ணாமலை உங்களுக்கு உள்ள கொண்டு வந்ததுல இருந்து ஒரு எலிவேட் பண்ணி அடுத்ததுக்கு நகர்த்தினது எல்லாமே அவருடைய ரோல் தான்.
சந்தோஷ் தான். ஆமா
ஸோ தன்னுடைய குருநாதர் மூலமாகவே அவர் ஒரு எக்ஸ்டென்ஷனை எதிர்பார்த்து அண்ணாமலை ரேஸ்ல இருக்கிறார். இரண்டாவதாக வானதி சீனிவாசன் அவங்களும் ரேஸ்ல இருக்காங்க.
ஆமா,
ஏன்னா வானதி இன்னைக்கு அஃப்கோர்ஸ் அகில இந்திய மகிழா மோர்ச்சா தலைவியாக அவங்க இருந்தாலும் கூட அதை தாண்டி இங்க மாநில தலைவருக்கு உண்டான அந்தஸ்து அப்படிங்கிறது வேற அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு அதே போல தமிழிசைக்கு பிறகு இன்னும் ஒரு பெண் தலைவரை கொடுக்கல, ஒரு மிக்ஸ்டு கேம்பெயினா இங்க போடலாம், மற்ற எல்லா மாநிலங்களையும் எவ்வளவு பேர் இருக்காங்கிறது வேற கேள்வின்னு வச்சுக்கோங்க பிஜேபிக்கு அப்படிங்கிறது.
நயினார்.
மூன்றாவதாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதுல
இல்ல, இதுல ஆண் பெண் அப்படிங்கிறத தாண்டி சமூகமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கான பகுதிகளில், குறிப்பா கொங்கு பகுதிகளில் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது வந்து நம்பர்ஸ்ல அது என்ன எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இந்த வரைக்கும் ப்ரூவ் ஆகல. மற்றபடி இப்ப கொங்கு பெல்ட்டை வந்து கைவிட்டக்கூடாது, ஆனா அதே சமயத்துல அண்ணாமலை இருக்கக்கூடாது, அண்ணாமலை இருக்கக்கூடாது, கொங்கு பெல்ட் நம்ம கூட இருக்கணும், அதிமுக கூட்டணியோட ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அவங்க ஆப்ஷனை வந்து வானதியா அப்படிங்கிற இடத்துக்கு நகருவாங்க.
நகர்த்துவாங்க. ஆனா அதே நேரம் நீங்க நயினாரை நகர்த்தும் போது இப்போ ஒருவேளை நயினாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பாஜகல அமைப்பு கட்சி அந்த விஷயங்கள் உள்ள வரும்போது நயினார் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் சட்டமன்ற குழு தலைவராக அவர் இருக்க மாட்டார். அந்த இடம் வானதிக்கு கொடுக்கப்பட்டு அது ஒரு வெயிட்டேஜாக எம்எல்ஏக்கான குழு தலைவர்னும் போது அதுக்கான வெயிட்டேஜ் வேற அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரூல் அவுட் பண்ண முடியாது.
ஆமா, கொடுக்கப்படலாம்.
ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட எல்முருகனும் சரி அண்ணாமலையும் சரி கொங்கு பேஸ்டாக தான் அவங்க வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ மூன்றாவதும் அங்கேயே போறதுங்கிற இதை உடைக்கிறதுக்காகவே நயினார் நாகேந்திரனுக்கு கூடுதல் வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஏன்னா நயினார் நாகேந்திரன் சார்ந்த சமூகத்தினுடைய ஓட்டை குறிப்பா தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கு ஒரு ஆதரவு தளம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த தளத்தை மையமாக வைத்து செயல்படலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்.
நிச்சயமா அந்த ஆங்கிள் அவங்க யோசிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு மேற்கு மண்டலத்தில் ஒரு எக்ஸ்டென்ட் இருக்கு, சப்போர்ட் இருக்கு, அதை எப்படி நம்ம கல்டிவேட் பண்ண போறோங்கிறது ஒன்று. கூடுதலாக அடுத்த மண்டலத்துக்கு நீங்கள் விரிவுபடுத்த வேண்டியிருக்கு. ஸோ சவுத்தை நோக்கி டீப் சவுத் போவது உங்களுக்கு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு இருக்கு.
ஆமா, இல்ல டீப் சவுத்துல அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. அதான் கன்னியாகுமரி அவங்களுக்கு இருக்கு, மண்டக்காடு கலவரம் அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்கு. நீங்க வந்து விவேகானந்தர் பாறையில வந்து RSS அதே மாதிரி சின்மயா மிஷன்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த விவேகானந்தர் மண்டபத்தை கட்டினதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக அந்த கன்னியாகுமரி பகுதி அப்படிங்கிறது RSSக்கு ஒரு கோட்டையாக அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் கன்னியாகுமரியிலேருந்து அது இப்படி டைவர்சிஃபை ஆகி உங்களுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இப்படி உள்ள போய் அப்படி நகர்த்துறதுக்கான வேலைகள் அங்கே ஹோல்ட் எடுக்கணும்
தென்காசி வரைக்கும். இல்லை, அதுல ஒரு ஹோல்ட் அவங்க ட்ரை பண்ணாங்க. யாரை வச்சு அப்படின்னா, நம்ம வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மையமாக வைத்து RSS ஒரு பெரிய கேம்பெயினை பண்ணுச்சு. அமித்ஷாவே நேரடியாலாம் வந்தாரு.
வந்தாரு பிரதமர்.
குறிப்பா நம்ம மருத்துவர் அவர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு கேமை பிளே பண்ணாரு. RSS தலைவர் மோகன் பகவத்தியே நேரடியா போய் அவர் பார்த்தாரு. அந்த கேமையும் அவர் ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அந்த பகுதியில. பட் ஆனா ஃபுல் ஃபிளெஜ்டா ஒர்க் அவுட் ஆகல.
அது கன்சாலிடேஷன் ஆகிறதுல, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒருமித்த முகமா அங்க இல்லை, பல அமைப்புகளாக இருக்காங்க அப்படின்னும் போது அது ஒரு கன்சாலிடேட்டட் ஓட் பேங்கா இல்லாதது அவங்களுக்கு சரி ஓகே நம்ம வேற கன்சாலிடேஷன் நோக்கி போலாங்கிற இடத்துக்கு இப்போ நயினார் சார்ந்த சமூகத்தினுடைய இதை நோக்கி நகர்றாங்களோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமா ஆமா.
அஃப்கோர்ஸ் அவங்க கூட்டணிக்குள்ளேயே என்னதான் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் வச்சாலும் கூட அவங்க அந்த சமூகத்தினுடைய ஐக்கானாக பார்க்கப்படுகிறார்களா? இப்போ நயினார்
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப வானதி வந்தா கூட அண்ணாமலை வந்து ஓரம் கட்டப்படுவாரு, எடப்பாடியோட பேச்சுவார்த்தை சுமூகமா நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். நயினார் வந்தாலும் அதிமுகவோட பேச்சுவார்த்தை இன்னும் சுமூகமாக தான் இருக்கும்.
இன்னும் ஸ்மூத்தா இருக்கும்
இதுல முக்கியமான நம்ம பார்க்க வேண்டியது என்ன, நயினார் வந்தாருன்னா அண்ணாமலையோட நிலைமை என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி கட்சிக்குள்ள. ஏன்னா 4 கோடி பிரச்சனை அவங்களுக்குள்ள இன்னும் தீராம இருக்கு.
இதுக்கு.
அந்த 4 கோடி எப்படி மாட்டுச்சு, தாம்பரத்துல என்ன பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு பின்னாடி அண்ணாமலையினுடைய பேர் எப்படி அடிபட்டுச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம். குறிப்பா தேர்தல் நேரத்தில் நயினார் வெற்றி பெற்ற கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க பல சதி திட்டங்களை அண்ணாமலை செய்ததாக உள்கட்சிக்குள்ளேயே பேசப்பட்டுச்சு. ஸோ அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நயினார் வந்தால் கண்டிப்பாக அண்ணாமலை முழுமுற்றாக ஒதுக்கப்படுவார் அப்படிங்கிறது யதார்த்தமான கள நிலவரம்.
ஆனா இதுல என்னன்னா மத்திய பாஜக அதுல ஒரு கேம் பிளேவாக அவரை ஸ்டேட்ல விடாம நாங்க சென்ட்ரலுக்கு தூக்கிட்டு போறோம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்த்துவாங்களா என்கிற ஒரு பார்வை இருக்கு.
அது அவரே போய் கேட்டா உண்டு, எனக்கு ஏதாவது இங்கே இருக்க அசிங்கமாக இருக்கு, ஏன்னா ரொம்ப டீஸ் பண்ணுவாங்க, நான் மேலே வந்துடுறேன் அப்படின்னு கேட்டால் வாங்க நீங்கள் ஏதாவது பொறுப்பாளராக இருங்கன்னு கூட கூப்பிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அமைப்பு ரீதியான பொறுப்பு தான் கொடுக்க முடியும். உங்களுக்கு இந்த நேரத்தில் ராஜ்யசபா அஃபோர்ட் பண்றதுங்கிறது வாய்ப்பு கிடையாது. நம்ம அதை ரூல் அவுட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ பல மாநிலங்கள்ல உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. ஏற்கனவே வேற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் நீங்க சீட்டு கொடுத்துட்டீங்க, எனக்கு ராஜ்யசபா வச்சு கொடுங்கன்னு சொந்த கட்சிக்காரங்களே பல ஸ்டேட்ல பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டாவது, இவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுனூடாக நம்பர்ஸ், ஓட் நம்பர்ஸ்ல ஒன்றும் வேரியேஷன்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஓட்டோட கால்குலேஷன்ஸ்ல எந்த சேஞ்சஸும் வரப்போறதில்லை. இவருக்கு ராஜ்யசபா பதவி கொடுப்பதினால் இங்கு பாஜகவுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர அண்ணாமலை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
கிடையாது. ஸோ அவங்களுக்கு அது அது அப்படி இருந்திருந்தா அமித்ஷா அவர்கள் சந்திக்க டைம் இல்லைங்கிற லெவலுக்கு வச்சு ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டாருங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
ஸோ அண்ணாமலை நகர்த்தப்படுகிறார் என்று சொன்னால் அடுத்து இவங்க ரெண்டு பேர் எடப்பாடியோட அது ஸ்மூத்தன் ஆகும். இது போக அவங்களுக்குன்னு ஓரளவுக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை நோக்கிய ஒரு கேல்குலேஷனும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கு.
புது செய்தியா இருக்கு.
அதாவது ஏற்கனவே இருந்ததை புதுப்பிக்கிறாங்க. உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட பொன்னாருக்கு அடுத்த எலெக்ஷன் அவர் நிற்பாராங்கிறது யோசனைக்குரியது. ஒருவேளை 26ல நிற்கிறாரா, அதுக்கப்புறம் 29க்கு வாய்ப்பு 75 பாராயிரம்னு நினைக்கிறேன். அப்போ அப்படின்னும் போது அந்த சமூகம் அவங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக இருந்திருக்கு. மத்திய இணையமைச்சர் பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, தலைவர் பொறுப்புல இருந்து பல வேலைகளை பார்த்தாருங்கிறதுனால அப்படி நாடார் சமூகத்துக்கான ஒரு ஈக்குவேஷன்ஸ் உள்ள போகும்போது டாக்டர் தமிழிசை அந்த இடத்துல தான் நிற்கிறாங்க. அவங்க இந்த ரேஸ்லேயே கம்ப்ளீட்டாக ரூல்ட் அவுட். ஏன்னா அவங்கள இங்கேருந்து நகர்த்தணும்னு தான் கவர்னர் ஆக்கி அனுப்புனது.
கவர்னர் ஆக்குனாங்க,
அவங்க திரும்ப ரிசைன் பண்ணிட்டு வந்து நான் அதை எடுத்துக்கிறேன்னு எடுக்கும்போது திரும்ப உங்களுக்கு அதை கொடுக்கறதுங்கிறது மத்திய பாஜக அரசும் முடிவு பண்ணாது. நாங்கள் வேற பியூரோக்ராட்ஸ் நாங்கள் போட்டுட்டு போகிறோம், அவங்க நாங்கள் சொல்கிற வரைக்கும் அவங்க ரிசைன் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு அரசியல் ஆசாரம் தானே நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது டாக்டர் தமிழிசை ஒருவேளை அந்த ஒரு அதாவது இப்போ 4 பேர் வந்து பரிசீலனையில் இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பாக 2024 தேர்தலில் நாடார் சமூகத்தினுடைய வாக்குகள் பெரிய அளவுக்கு விழுந்திருக்கு அப்படின்னு உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் வந்து டெல்லிக்கு போயிருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த 6 மாவட்டங்களில் பெருவாரியான வாக்கு பல இடங்கள்ல அவங்க செகண்ட் பிளேஸ் வந்தாங்க. ஸோ அந்த ஒரு புஷ்ஷே காரணம் அவங்களுடைய ஓட் பேங்க் அப்படியே கன்சாலிடேட்டடாக விழுந்திருக்கு, ஒரு பிளாக்காகவே ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்துல சொன்னதுனால இப்போ 4 பேர் தமிழிசை அதில் வச்சிருக்காங்க. பட் அவங்க கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய இடமா இருக்கு. பிரிக்ஸ் நாடுகளுடைய புதிய வளர்ச்சி வங்கிக்கான இந்திய மண்டல இயக்குனர் ஜெனரல் ஜெகதீச பாண்டியன் அவர் பெயர் பரிந்துரையில் இருக்கிறதாகவும் இருக்கு. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற முன்னாள் IPS அதிகாரி ராஜன், நான்காவது இஸ்ரோவினுடைய முன்னாள் தலைவர் சிவன். ஸோ இவங்க 4 பேர்ல யாராவது ஒருத்தரை
4 பேருமே நாடார் சமூகத்திலிருந்து வந்துடக்கூடியவங்க.
வந்திருக்கக்கூடியவங்க. ஸோ அப்படி வரும்பொழுது ஒரு நாடாருக்கான பிரதிநிதித்துவத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம், எம்பவர் பண்ணியிருக்கோங்கிற அந்த கிளைமுக்குள்ள நம்ம போய் நிற்க முடியும்.
ஆனா RSS BJP அந்த கிளைமை, அந்த பேக்கேஜை, அந்த பேக்கெட்டை எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பிடிச்சிருக்காங்க. நீங்கள் கன்னியாகுமரி மையமாக வைத்தா இருக்கட்டும், குறிப்பாக கிறிஸ்தவ நாடார்களுக்கு எதிராக ஒரு கேம்பெயினை அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து நாடார்களுடைய ஓட் பேங்கை வந்து ரொம்ப டார்கெட்டடாக பேக்கேஜ் பண்ணுறதுல வந்து அவங்க வந்து பொன்னாரசு ரொம்ப சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. அதனால வந்து தொடர்ச்சியாக ரீட்டைன் ஆகிட்டே இருக்கு. அதனுடைய எக்ஸ்டென்ஷனை விட்டுறக்கூடாது, இருக்கிற ஹோல்டை விட்டுறக்கூடாதுன்னு பார்க்கறக்காக தான் இந்த 4 பேர்த்த பேர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு.
இப்போ அவங்களுக்கு என்னன்னா பொன்னாரனுடைய கிட்டத்தட்ட ஒரு பொலிட்டிக்கலி ஓய்வை நோக்கி நகரத்தை பிஜேபி இதுக்குள்ள அவங்களுடைய கண்டிஷன்ஸ்குள்ள ஓய்வுங்கிறத நோக்கி நகர்த்தப்படும் போது அங்கே யார் ஆர்கனைஸ் பண்ண போறா, இருக்கிற ஆர்கனைசேஷனை அடுத்த கட்டத்துக்கு புஷ் பண்றதுக்கு யார் ஃபேஸாக வர போறாங்கிறதும் அவங்களுக்கு அது அதையும் அடுத்த ஒரு 2-3 ஆண்டுகளுக்குள்ள அவங்க அதையும் செட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
ஆமா,
ஏன்னா இருக்கிற கிரவுண்டை அடுத்து லீட் பண்ணிட்டு போறதுக்கான முகம் அந்த செலெக்ஷன்ல கோட்டை விட்டா கூட ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் காலி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 பேர்ல உங்களுக்கு தமிழிசை மட்டும்தான் அரசியல் ரீதியாக பயணிச்சவங்களா இருக்காங்க. மீதி எல்லாம் உங்களுக்கு அதிகார ரீதியாக வரும்போது உங்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. பட் ஆர்கனைசர்ஸா கிரவுண்ட்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கட்சி வளருமா, ஓட் பேங்க் கூடுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
கட்சி
இப்போ நீங்கள் சிவமோ இல்லை நீங்கள் ஜெகதீச பாண்டியனோ இல்லை ராஜனோ யார் வேணாலும் கட்சிக்கு தலைமை, அதாவது கட்சி சார்பாக டெல்லியில பெரிய பதவியை அனுபவிக்கலாம். நம்ம ஜாதி சார்ந்தது ஒரு ஆள் மேலே இருக்காரு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஜாதிகிட்ட சொல்லி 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 அந்த ஜாதிக்குள்ள ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி அந்த ஓட் பேங்கை தக்க வைக்கிறதுக்கான முயற்சி நடக்கலாமே தவிர, ஆனால் அது வந்து நிலைச்சு நீடிச்சு கட்சியாக கால் ஊன்றுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா கிரவுண்ட்ல ஆள் இல்லாம நீங்க என்ன ஒன்றும் RSS கிரவுண்ட்ல இருக்கணும், இல்லை பாஜக வந்து அவங்க கிரவுண்ட்ல இருக்கணும். தமிழ்நாட்டில் அப்படி கிரவுண்டு ஃபோர்ஸாக RSS கிடையாது. ஸோ அந்த கிரவுண்டை கேப்சர் பண்றதுக்கு இந்த அதிகார மட்டத்திலேருந்து போறவங்க உதவுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இவங்க ஒபீடியண்டா இருப்பாங்க அப்படிங்கிறது உறுதி. ஆனா கட்சியா வாக்கா நிரந்தரமான அமைப்பா மாறுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
நாளைக்கு நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான வேலைகளை செய்யணும், அதை ஆர்கனைஸ் பண்ணணும், அதை வேலை கொடுத்து வாங்குற இடத்துல இருக்கணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதுக்கான ஆட்கள் என்ன பண்ண போறாங்கங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. 26 தேர்தலில் ஒருவேளை போட்டியிடக்கூடிய பட்சத்தில் அண்ணாமலையே இப்போ அரவக்குறிச்சியில் போட்டிட்டு வரா இல்லை கோயம்புத்தூர்ல போட்டிட்டு வராங்கிற லெவலுக்கு கோயம்புத்தூர் சென்டருக்கே அவர் சில வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காருங்கிறது உள்ளபடியே அது வானதிக்கு ஒரு அயற்சியாக தான் இருந்திருக்கும்.
ஆமா
எதுக்கே நம்ம ஊருக்கு வந்து இவர் இந்த வரத்து வரத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு கூட்டம் போடுறாரு, திடீர்னு பேரணிங்கிறாரு, பின்ன மதுரைக்கு போயிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம்.
ஆமா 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 மதுரைக்கு போய் உட்கார்ந்து பேசியிருக்காரு.
அதுவும் டங்ஸ்டனுக்கு போராடிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் அவர் சொன்னார் பாருங்க. ஆக்சுவலா அண்ணாமலை இதை வேற விதமா சொன்னாருங்க. மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டிஜி 17ஆம் தேதி வந்து மதுரை மக்களை சந்திச்சு இந்த திட்டம் கைவிடப்படுகிறது அப்படிங்கிறத அவர் அறிவிப்பாருங்கிறாரு. அவர் வர்றது இங்க தலைவரை மாத்துறதோட சேர்த்து இந்த பயணமும் உள்ள போட்டிருக்கலாம்.
ஆ
மெயின் பர்பஸ் மாநில தேர்தலுக்கு, அதை அவர் அங்க போய் கோல் போட்டார் பாருங்க. வந்து அந்த நல்ல செய்தி அவர் அறிவிப்பார், அவர் அறிவிப்பாருங்கிறத நான் இன்னைக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு போட்டாப்ல. அப்ப அவர் வர்றது அது கிடையாது. மதுரை டங்ஸ்டன் போராடுறவங்க அவர் அதுக்கு தான் அமைச்சரா இருக்காருங்கிறது தனி. அதை தாண்டி இந்த வேலையை முடிச்சுட்டு வாங்கங்கிறது அது அந்த போராட்டத்தை பத்தி அவங்க கணக்கில் எடுத்துக்கல. வேதாந்தா கொடுக்கணுமா கூடாதா, வேதாந்தா வேற மாதிரி டீல் பண்ணிக்கலாங்கிறது தனி. ஆனா அதுல ஒரு கோலை போட்டு அவர் நேற்று இந்த வேலையை பார்த்துட்டாப்ல. இப்போ அவர் பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்கு. போற வழியில பைட்டை போட்டாதான் கொடுக்குறாங்களே தவிர அவங்க கொடுக்கணும்னு வர்றதுங்கிறது இல்லாம போயிட்டு இருக்குங்கிறது நமக்கு பல கேள்விகளை இந்த இடத்துல எழுப்புது. ஸோ பாஜக அவங்களுடைய அடுத்த கட்டம் அப்படிங்கிறது அண்ணாமலை இதுக்கு நடுவில் ஒரு வெயிட்டேஜ் மாதிரி இருந்தது. அவர் திரும்ப வந்து சாட்டையில் அடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பேர் இருந்தது.
ஆமா ஆமா
அவர் 3 மாசம் இல்லைப்பா, அவர் ஒரே அமைதியா இருந்துச்சு, பிஜேபி இருந்த மாதிரியே தெரிலங்கிறது பேரை சாட்டையால் அடிச்சு மொத்தமா அவரே காலி பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான்.
காலி பண்ணிட்டாரு.
ஸோ இது இந்த பக்கம்னா எப்படி அது அடுத்த கட்டத்துக்கு புஷ் பண்ண போறாங்க. அவங்களுடையது லாங் டேர்ம் பிளான் தான். அந்த லாங் டேர்ம் பிளானுக்கு அண்ணாமலையினுடைய வயது உதவி செய்யும் நம்பி தான் கொண்டு வந்தாங்க. பட் அது ஷார்ட் டேர்மாக எதுவும் கொடுக்கலங்கிறதுக்காக ரிமூவ் பண்ண போறாங்களாங்கிற முடிவு வந்து மேபி டெல்லியில் அவர் டெல்லி எடுக்கிறதா கடைசி முடிவு யார் வந்தாலும் அப்படிங்கிறது. ஆனால் அதை தாண்டி ஒரு கட்சிக்குள்ளே சில டிஸ்கஷன்ஸ் போகிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் உடச்சி பேசி உள்ளே பேசிட்டாங்கன்னா உட்கட்சி கூட்டத்தில் அதுக்கு பிறகு வருகிறவர்கள் கட்டம் கட்ட தொடங்கினால் என்ன ஆகுங்கிற அபாயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது
நம்மளும் புரிஞ்சுக்குவோம், அண்ணாமலையும் புரிஞ்சுக்குவாரு, என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
பார்க்கலாம்.